முதலமைச்சரின் நீங்கள் நலமா திட்டம் விரைவில் அறிமுகம். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தகவல். நீங்கள் நலமா எனும் திட்டத்தை முதலமைச்சர் விரைவில் தொடங்கி வைக்க உள்ளதாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார். சிவகங்கை நகர திமுக சார்பில் நகர செயலாளர் சி எம் துரை ஆனந்த் தலைமையில் திங்கட்கிழமை நடைபெற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மேலும் பேசியதாவது: ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அவர் கொண்டு வந்த புதுமை பெண்கள், தமிழ் புதல்வன், கல்வி கடன் போன்ற இளைஞர்கள் இளம்பெண்களுக்கான திட்டங்கள், வருமுன் காப்போம், மக்களை தேடி மருத்துவம் போன்ற எண்ணற்ற திட்டங்களின் வரிசையில் நீங்கள் நலமா என்ற புதிய திட்டத்தை இம்மாதத்தில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. அதில் முதலமைச்சரிலிருந்து அமைச்சர்கள் இருந்து அமைச்சருடைய துறை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகளிலிருந்து மாவட்ட ஆட்சித் தலைவர்களிலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக நிர்வாகத்தில் பணியாற்றும் அத்தனை உயர் அதிகாரிகளும் இனி உங்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு போன் உங்களுக்கு என்ன பிரச்சனை என விசாரித்து உங்களுடைய குறைகளை தீர்க்கப் போகிறார்கள். மக்களுடன் முதல்வராக இருந்தாலும் சரி, உங்களை தேடி உங்கள் ஊரில் என்று இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவரும் தாலுகாவில் உட்கார்ந்து வேலை பார்க்கும் நிலை தமிழ்நாட்டில் உள்ளது. இந்நிலையில் கிட்டத்தட்ட ஜனவரி மாதத்தில் இப்போது எட்டு தடவை தமிழ்நாட்டுக்கு பிரதமர் மோடி வந்திருக்கிறார். பொதுக்கூட்டங்களில் திமுகவை அழைப்பேன் ஒழிப்பேன் என்று பேசுகிறார். திமுகவை ஒழிப்பேன் என்று சொன்னவர்கள் என்ன ஆனார்கள் என்ற வரலாறை மோடி தெரிந்து கொள்ள வேண்டும். மோடி ஆட்சிக்கு வந்தபோது வறுமையை ஒழிப்பேன் என்று சொன்னார். ஆனால் வறுமையை ஒழிக்கவில்லை. திமுகவை ஒழிப்பேன் என்பது அவரது பயத்தை காட்டுகிறது என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். வரும் தேர்தலில் தமிழகம் புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளிலும் நமதே என்பதைப் போல நானூறு தொகுதிகளில் இந்திய கூட்டணிக்கு வெற்றி கிடைக்க பாடுபடுவோம் என்றார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. கூட்டத்தில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன், முன்னாள் அமைச்சர்கள் தமிழரசி ரவிக்குமார், மு தென்னவன், நிர்வாகிகள் கணேசன், செங்கை மாறன், மணிமுத்து, மணியரசன் உள்ளிட்டோர் பேசினர். சிவகங்கை தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் டி சதீஷ்குமார் வரவேற்றார். நகர இளைஞரணி நிர்வாகி ஆ ஹரிஹரன் நன்றி கூறினார்.
கிட்டத்தட்ட ஜனவரி மாசத்திலிருந்து இப்போ வரைக்கும் எட்டு தடவை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. வந்து என்ன சொல்றாரு? திமுகவை அழிப்பேன், திமுகவை ஒழிப்பேன் என்று சொல்லுகிறார். திமுகவை அழிப்பேன்னு சொன்னவங்களாம் அழிஞ்சு போயிட்டான், ஒழிப்பேன்னு சொன்னவங்களாம் ஒளிஞ்சே போயிட்டான். மோடி நீ எம்மாத்திரம், எங்களுடைய வரலாறை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த மேடையிலிருந்து நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். புதுமை பெண் திட்டம் என்று வரும்பொழுது அரசு பள்ளிக்கு மட்டுமல்ல, அரசு உதவி பெறுகின்ற பள்ளியில் படிக்கக்கூடிய, தமிழ் வழியில் படிக்கக்கூடிய அந்த பெண்களுக்கும் இன்னி கல்லூரியில் சேரும் பொழுது மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்கிற திட்டத்தை இன்றைக்கு அவர் சொல்லியிருக்கிறார். பல ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று நம்முடைய உழவர் பெருமக்கள்லாம் மறைந்த போது வராத மோடி நீட்டுன்னு ஒண்ணு கொண்டு வந்து கிட்டத்தட்ட நம்ம வீட்டு பிள்ளைங்க இருபத்தி ரெண்டு பிள்ளைங்கள் இறந்த போது வராத மோடி இப்ப வந்து வந்துட்டு போகிறார் அப்படின்னு சொன்னால் தேர்தல் வருது, நான் தான் மோடின்னு காமிச்சுங்கிறதுக்காக வருகிறார்.
நான் ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். முதல்ல நம்ம ஆளுங்களுக்கு சேர்த்தே நான் சொல்றேன். மோடி என்றால் பெரிய பிம்ம, பெரிய உருவம். மோடி யார் தெரியுமா? தயவு செஞ்சு பேசாதீங்க, ஒன்றும் இல்லை. இறங்கு முகம் வந்து விட்டது. என்னைக்கு அவர் நீட் போன்றதை கொண்டு வந்தாரோ, என்னைக்கு மாநில உரிமைகள் எல்லாம் பறிக்கக்கூடிய அந்த நிகழ்வை அவர் ஏற்படுத்தினாரோ, என்னைக்கு உதயமின் திட்டம் போன்ற திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்து நம்முடைய தலையில சுமத்தினாரோ, அந்த ஆண்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே கணக்கு எடுத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆந்திராவில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தல் பாரதிய ஜனதா தோல்வி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மகாராஷ்டிரால என்ன நடந்துச்சுன்னு தெரியும். ஆட்சியை கவிழ்த்தாங்க, சிவசேனாவை பிரிச்சாங்க, உள்ள பிஜேபி உள்ளே நுழைந்தது. ஆக ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தல், டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. பீகார் சட்டமன்ற தேர்தல் என்ன நடந்தது என்பது தெரியும். நிதிஷ்குமார் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு ஆட்சி அமைச்சார். அதை அப்புறம் கலைச்சிட்டு ஆர்ஜேடியோட சேர்ந்துட்டு கூட்டணி வச்சாரு. காலம்புற அதை கலைச்சிட்டு திருப்பி மாலையில பாரதிய ஜனதா கூட்டணி வச்சிருக்கார். அந்த ஜனநாயக படுகொலை எல்லாம் இன்றைக்கு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் பாரதிய ஜனதா தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கேரளா சட்டமன்ற தேர்தல் பாரதிய ஜனதா தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணில் நடந்த வெஸ்ட் பெங்காலில் நடந்த சட்டமன்ற தேர்தல் பாரதிய ஜனதா தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பஞ்சாபில் நடந்த சட்டமன்ற தேர்தல் பாரதிய ஜனதா தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இமாச்சல் பிரதேசத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கர்நாடகாவில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தெலுங்கானாவில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மிசோரமில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. பாரதிய ஜனதாவுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இறங்கு முகம்தான். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இவ்வளோ இறங்கு முகத்தை வச்சுக்கிட்டு மனுஷன் எப்படி நடந்து வர்றாரு பாத்தீங்களா? இப்படி கம்பீரமா நடந்த பாடி தான் ஸ்ட்ராங்கா இருக்கு, பேஸ்மெண்ட் அங்க ஆடு தொடங்கி விட்டது என்பதை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அழகாக சொன்னார். எங்களை அழிப்பேன் ஒழிப்பேன்னு சொல்லும் போதே தெரிஞ்சு போச்சு உங்க முக முகத்தில் இருக்கின்ற அந்த பயம் என்று சொன்னார்கள். அப்படி சொல்லிட்டு நம்முடைய முதலமைச்சர் சொன்னார், நாங்க உங்களை மாதிரி உங்களை அழிப்பேன் ஒழிப்பேன்னு சொல்ல மாட்டேன். இது ஜனநாயக நாடு. ஜனநாயக நாடில் அனைவருமே இருக்க வேண்டும், அனைவருமே வாழ வேண்டும். ஆளுங்கட்சியா இருந்தா ஒன்னுத்தையும் நீங்க கிழிக்கல, அட்லீஸ்ட் எதிர்கட்சியாக இருந்துனாச்சும் ஒரு ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள்னாச்சும் நீங்க சொல்லுங்க என்று சொன்னவர் தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர். நீங்க சொல்லலாம், இவ்வளவு திட்டங்கள் சொல்றீங்களே, நாங்க உங்க பக்கம் தான் நிக்கிறோம், இதுக்கு ஏன் ஒரு மேடையை போட்டு மைக்கு போட்டு எதுக்கு இதை நீங்க எங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம்னு சொல்லலாம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நமக்கான வரி ஒரு வருஷத்துக்கு நமக்கான ஜிஎஸ்டி இழப்பீடு அவங்க வழங்க வேண்டியது மட்டும் இருபதாயிரம் கோடி. இருபதாயிரம் கோடி நீங்க தரமாட்டுறாங்க. யாரோட காசு? அதனால நம்முடைய இளைஞரணி செயலாளர் கேட்டாரு, நம்முடைய உதயநிதி ஸ்டாலின், எங்க எங்க காசு தானேங்க நாங்க கேட்கிறோம்னு சொல்லும்போது, என்ன ஒன்றிய அரசு பாரதிய ஜனதா அரசு என்ன ஏடிஎம்மான்னு கேட்டாங்க. அப்ப சொன்னாங்க, நீங்க ஏடிஎம்மா இப்படிலாம் கேட்காதீங்க, நாங்களும் உங்க அப்பா வீட்டு பணத்தை நாங்க கேட்கல, நாங்க கொடுத்த வரி பணத்தை தானே கேட்டோம். ரொம்ப அழகாக சொன்னார். உடனே அதுக்கு குதிச்சாங்க.
அப்ப எங்க எல்லாம் பேசுறாரு. அப்பங்கிறதெல்லாம் வந்து தமிழ் இலக்கியத்திலே அப்பையும் அம்மையெல்லாம் பேசியிருக்கிறாங்க, பாடலே இருக்கின்றது. அது ஒன்றும் தவறான வார்த்தைகள் கிடையாது. உடனே அடுத்த நாள் பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க, இந்த மாதிரி சொல்றாங்களே, நீங்க என்ன அது கலைஞர் பிள்ளையாச்சே, கலைஞர் பேரனாச்சே. அவர் சொல்றாரு, அப்படிங்களா, சரி, மாண்புமிகு உங்களுடைய அப்பா வீட்டு காசையா நாங்க கேட்கிறோம் அப்படின்னாரு. உடனே இன்றைக்கு நம்மளுடைய மாண்பு தமிழ்நாட்டில் ஒரு நிறைய ஒரு புயல், மிக்ஜாம் புயல் நடந்துச்சு. கிட்டத்தட்ட முப்பதுகளை நான் சொல்லியிருக்கேன். நான் நாற்பதும் நமதே, நாடும் நமதே, ஏன் நாடாளுகின்ற உரிமையும் நமக்கு வந்து சேரும். அது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மனசு வச்சா கண்டிப்பா வரும். ஆக அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஒவ்வொருவரும் நாட்டு நடப்ப தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஒரு மேடை இருக்கின்றது, மைக்ல நாங்க பேசுறோம், நாங்க என்ன கருத்தை நாங்க பேச தயவு செஞ்சு உள்வாங்கிக் கொள்ளுங்கள். எவ்வளவு ஒரு நெருக்கடியிலும் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எந்த திட்டத்தையும் நிறுத்தாமல் புதிது புதிதாக திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு ஒவ்வொரு மக்களும் வாழ்வு மேம்பட வேண்டும் இன்றைக்கு அவர் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை தயவு செய்து நினைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக மோடி சுட்ட வடை அப்படின்னு நாங்க பேசிட்டோம். நாங்க சொன்னதை நீங்க திருப்பி சொல்லியிருக்கிறீங்க. அதை போய் கொஞ்சம் உட்கார்ந்து பாருங்க. உண்மையிலே மோடி வடை சுட்டிருக்காரா, வடை சுடலையா? திருப்பி வந்தாங்கன்னா ஒண்ணுமே கேட்க வேணாம். பாரதிய ஜனதாக்காரங்க யாராச்சும் உங்களை தேடி வந்தாலும், என்ன இப்ப நீ புதுசா இப்ப அதிமுக சார்ந்திருக்கிற பொதுச் செயலர் சார், எங்களுக்கும் பாரதிய ஜனதா சம்பந்தம் கிடையாது, நாங்க அவங்கள்ட்ட இருந்து விலகி வந்துட்டோம், தயவு செஞ்சு நம்பாதீங்க, யார் சொன்னாலும் நம்பாதீங்க. அங்க என்னென்ன மறைமுகமா நீங்க டீலிங் வச்சுட்டு இருக்கீங்க, என்ன நடக்குதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஒன்னே ஒன்று சொல்லி நான் முடிக்க கடமைப்பட்டிருக்கேன். எப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனம் நடந்திருக்கின்றது கடந்த பத்து ஆண்டுகளாக என்பதற்காக சிம்பிளா நான் சொல்றேன். ஒன்றிய பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் கூட்டணியில் இருந்து கொண்டு நம்மளை பார்க்கும் பொழுது, நம்முடைய தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பார்க்கும்போது எப்படின்னா அவங்க பொறாமப்பட்டாங்கன்னா ஒன்னே ஒண்ணுதான், வரி வருவாய் தமிழ்நாட்டிற்கு அதிகமாக வருகின்றதா, நம்மளை நம்பி நிமிட்டு இருக்க மாட்டாங்களா, நமக்கு அந்த கண்ட்ரோலே இருக்காதா, தமிழ்நாட்டை சார்ந்தவங்க நம்மளை நிமிட்டு மதிக்க மாட்டாங்களா என்று வரும்போது கொண்டு வந்ததுதான் ஜிஎஸ்டி அப்படிங்கிற வரி. நான் முன்னமே சொன்ன பாத்தீங்களா, ஒரு வருஷத்துக்கு நமக்கு தர வேண்டிய பணத்தை ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தாறு பைசா கொடுக்குறாங்க. சரி, ரேஷன் கடை ரொம்ப அழகா அங்க செயல்படுதா, திட்டமிடலோட செயல்படுகின்றதா, அங்க இருக்கின்ற பொருள்கள்லாம் மக்களுக்கு முறையாக விநியோகிக்கப்படுகின்றதா? அப்ப என்ன பண்ணலாம்? சரி, ஒரே நாடு ஒரே ரேஷன் கொண்டு வந்து நம்ம வடநாட்டை சார்ந்தவங்களாம் உள்ளே புகுத்தி அவங்களும் ரேஷன் கார்டை வாங்கி அவனையும் ஒரு ஓட்டஸா மாத்துவோம் என்று அந்த வேலை. வந்தாரே வாழ வைப்பு தான் தமிழ்நாடு இல்லை என்று சொல்ல, தனக்கு மீறி தான் தானம் தர்மமும் இருக்கிறது. சரி, சாலைகள்லாம் மிக அழகாக இருக்கின்றதா தமிழ்நாட்டில், என்ன பண்ணலாம்? சரி, சாலைகள்லாம் நம்ம வந்து நம்முடைய நகாய் மூலமாக எடுத்துக்கொண்டு அதுல ஒரு டோல் பூத்தை போட்டு நம்ம வசூலி பண்ணோம். அவங்க பணத்துல அவங்க ரோடு போட்டா நம்ம வசூல் பண்ற வேலையை பண்ணோம், இந்த வேலையை செய்யணும். சரி, கல்வி தரம் ஒட்டுமொத்த இந்தியாவில் இரண்டாவது இடத்தில் தமிழ்நாடு இருக்கின்றதா? அப்ப புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து முன்னாடி எப்படி குலக்கொள் யாரு முடி வெட்டுறானோ அந்த முடி வெட்டுற புள்ள முடிதான் வெட்டணும், யாரு சலவை தொழில் செய்யறானோ அந்த புள்ள சலவை தொழில் தான் செய்யணும்னு எப்படி அந்த குலக்கல்வி இருந்ததோ அதை மறைமுகமாக நம்ம கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்தா இந்த கல்வி தரத்தை நாம் சிதைத்து விடலாம் என்கின்ற அந்த ஒரு சரி, இங்கே இருக்கின்ற மருத்துவ கட்டமைப்பு மிக அழகாக ஒன்பதாயிரம் துணை சுகாதார நிலையம், இரண்டாயிரம் சுகாதார நிலையம், ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு மிகப்பெரிய மருத்துவமனைகள், பல மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்றதா? என்ன பண்ணலாம்? எல்லாம் தமிழ்நாட்டு பிள்ளையாவே படிச்சு டாக்டர் ஆயிட்டா நாம் என்ன பண்றது? சரி, நம்மளுடைய வடநாட்டை சார்ந்த பிள்ளைகள் உள்ள நுழைக்கணும்னா நம்ம நீட்டுங்கிற தேர்தலுக்கு கொண்டு வரலாம்னு சொல்லி இன்னைக்கு நம்ம இருபத்தி ரெண்டு பிள்ளைகளை நாம் இழந்திருக்கின்றோம். நாம் ஆக தமிழ்நாட்டில் அதிகப்படியாக இன்றைக்கு அணைகள் இருக்கின்றதா? சரி, அணை பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரலாம். நாம் எப்ப சொல்றோமோ அப்பதான் அவங்க தண்ணி திறந்து விடணும். இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து கடைசியா எங்க தெரியுமா அவன் கையை வைக்கிறான்? வேலை வாய்ப்பு என்று வரும்போது நம்மளுடைய ஆணையத்தின் மூலமாக, தேர்வு ஆணையத்தின் மூலமாக எழுதும்போது தமிழ்நாட்டு பிள்ளைங்களுக்கு தமிழ்நாட்டு பிள்ளைங்களுக்கு தான் வேலை கிடைச்சிச்சு. இப்ப இன்றைக்கு அதையும் வடநாட்டை சார்ந்திருக்கின்ற உள்ளே புகுத்தி அவர்கள் அந்த வேலையை பறித்துக் கொள்கின்ற அதையும் இன்றைக்கு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன தெரியுமாமா? இது எல்லாத்துக்கும் அவங்க கூட சேர்ந்து ஒத்து ஊர்ந்த இயக்கம் எது என்று சொன்னால் அது அதிமுக தான். எல்லாத்தையும் செஞ்சுட்டு இன்னைக்கு எனக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்று சொன்னால் அவர்களும் வந்தாங்களும் அவங்க தயவு செஞ்சு கேளுங்க, பதினஞ்சு லட்ச ரூபா தரேன்னு உன்னோட சேர்ந்து வந்தாங்கல்ல, இவ்வளவு பிரச்சனைக்கு நீயும் கூட தானே கூட்டாளியாக இருந்த, எந்த முகத்தை வச்சுட்டு என்கிட்ட ஓட்டு கேட்க வர என்று கேட்கக்கூடிய கூட்டமாக இந்த கூட்டம் இருக்க வேண்டும் என்று சொல்லி மிக எழுச்சியான முறையில் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்
நிதியமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்கள் தந்த ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளில் எண்பத்தைந்து சதவீத வாக்குறுதி என்று பெயருக்கு இலக்கணமாக விளங்கினாரோ அதை போல.
அவர்கள் நினைவு பரிசாக வெற்றி வாளை வீரவாளாக வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அணி மற்றும் மாணவரணி சார்பாக மலர் மாலை அணி சூட்டப்படுகின்றது.
அறிக்கை விளக்க பொதுக்கூட்டத்தை இன்றைக்கு தலைமை சி ரவிக்குமார் அவர்களே, வரவேற்பை நல்கியிருக்கின்ற சுரேஷ்குமார், கென்னடி, கிருஷ்ணகுமார், ஆரோக்கியசாமி, மேற்கு ஒன்றிய நிர்வாகிகள், வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள், நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற அவர்கள் என்பதற்கு பல உதாரணத்தை நாம் சொல்ல முடியும். அலெக்சாண்டர் வந்தான், அடிபணிந்தார்கள். முதன் முதலாக மேடையில் இருக்கின்ற வடைக்கும் அந்த வடையவர்களே என்று சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த கூட்டத்தை நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். இதை மிக சிறப்பான முறையில், எழுச்சியான முறையில்.